வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன். தலைப்புச் செய்திகள். மகளிர் கல்விக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் சாகர்மாலா திட்டத்தின் கீழ் தொன்னூற்று மூன்றாயிரத்து எழுநூற்று பதினைந்து கோடி ரூபாய் செலவில் வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். திமுகவிற்கு எதிரான கட்சிகள் ஓரணியில் திரள வேண்டியதன் அவசியத்தை பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா பதினொன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் தாய்லாந்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். மகளிர் கல்விக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய நல்லாசிரியர் விருதுகளை வழங்கி அவர் பேசினார். உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். மகளிர் தலைமையிலான வளர்ச்சிக்கு மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருவதாக அவர் கூறினார். இந்தியாவை அறிவுசார் வல்லரசாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் தேசிய கல்விக் கொள்கை கொண்டுவரப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். இதில் பெண் கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார். இந்த நிகழ்ச்சியில் நாற்பத்தைந்து பேர் தேசிய நல்லாசிரியர் விருதுகளை பெற்றுக் கொண்டனர். திருப்பூரைச் சேர்ந்த திருமதி விஜயலட்சுமி குடியரசுத் தலைவரிடமிருந்து இந்த விருதை பெற்றுக் கொண்டார்.
Srimati Vijayalakshmi V, Tamil Nadu.
இதேபோல் சென்னையைச் சேர்ந்த டாக்டர் ரேவதி பரமேஸ்வரனும் விருதை பெற்றார்.
Doctor Revati Parameswaran, C B S E, Tamil Nadu.
தமிழக அரசு சார்பிலும் நல்லாசிரியர் விருதுகள் வழங்கப்பட்டன. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இவ்விருதுகளை வழங்கினார். முன்னூற்று தொன்னூற்றி ஆறு ஆசிரியர்கள் விருதுகளை பெற்றுக் கொண்டனர். இந்த விருது கிடைத்தது தமக்கு பெரிதும் மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
We Seeniammal. நான் இந்து நாடார் உறவுமுறை கமிட்டி அரியநாயகரத்தில் மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக முப்பத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்துட்டு இப்போ முப்பத்தாறாவது வருஷத்தில் ஹெட்மாஸ்டராக பதவி உயர்வு பெற்றிருக்கேன். சிஓ அம்மா வந்து ரெண்டாம் தேதி நைட்டு ஃபோன் பண்ணாங்க. அம்மா உங்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவார்டுக்கு செலக்ட் ஆகியிருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே அப்படியா மேடம், ரொம்ப ரொம்ப thanks madam அப்படின்னு சொன்னேன். பிள்ளைகளுக்கு ரொம்ப அறிவுரை பண்ணுவேன். ஈகராக அவங்கள படிங்கடா படிங்க, என்னோட சப்ஜெக்டே டஃப்பு கெமிஸ்ட்ரி, ஸ்ட்ரிக்டாக இருந்து பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுல தான் இதாக இருப்பேன். ஆனால் இப்போ எனக்கு இந்த அவார்டு கிடைச்சதுல எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே சந்தோஷம். என்னோட தம்பி பழனிசாமி, அக்கா, அண்ணன் எல்லாத்துக்குமே சரி, சிஓ அம்மா, எங்கள் DO sir எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிடுறேன் சார்.
தமிழகத்தில் சாகர்மாலா திட்டத்தின் கீழ் தொன்னூற்று மூன்றாயிரத்து எழுநூற்று பதினைந்து கோடி ரூபாய் செலவில் வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் பசுமை ஹைட்ரஜன் முன்னோடி ஆலையை திறந்து வைத்த பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். சென்னை துறைமுகம், காமராஜர் துறைமுகம் மற்றும் வ உ சிதம்பரனார் துறைமுகங்களில் சாகர்மாலா திட்டத்தின் கீழ் வளர்ச்சித் திட்டங்கள் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். கடல்சார் வளர்ச்சிக்கு மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். கடல்சார் வாணிப திட்டத்தில் எண்பது லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடு செய்யப்பட்டு வருவதாகவும் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்தார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவுக்கு எதிரான கட்சிகள் ஓரணியில் திரள வேண்டியதன் அவசியத்தை பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இன்று நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்படுவதால் அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்களின்போது பெறப்பட்ட முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட தயங்குவது ஏன் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் வினவினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தொன்பது உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
மத்திய அரசு மேற்கொண்ட சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைக்கு அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும் என்றும் உற்பத்தி செலவு குறையும் என்றும் ஜவுளி ஏற்றுமதியாளர் சங்கத்தின் தலைவர் திரு கோபாலகிருஷ்ணன் எமது கரூர் செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
கரூர் ஜவுளி நிறுவனங்களின் சார்பாக புதிய ஜிஎஸ்டி கொள்கை அறிவிப்பை வரவேற்கிறோம். இந்த புதிய வரி கொள்கை இரண்டு slab five percent and eighteen percent. இது கன்சியூமர் டிமாண்டை அதிகப்படுத்தும், காஸ்ட்டை ரெடியூஸ் பண்ணும். ஸோ இதனால் ஹவுஸ் ஹோல்டு காஸ்ட்டு லோ ஆகி நம்முடைய பிஸ்னஸ்லாம் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்சியூமர் டிமாண்ட் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. For M S M E and export industry input cost reduce ஆகிறனாலையும் global மார்க்கெட்டில் நம்மளை நல்லா பொசிஷன் பண்ணிக்க முடியும். இந்தியாவினுடைய ட்ரேடு இதன் மூலமாக மிக வேகமாக வளரும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். மாண்புமிகு பிரதம மந்திரி அவர்களுக்கும் நிதியமைச்சர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த வரி குறைப்பு வரவேற்கத்தக்கது என்று சென்னை ஹோட்டல் சங்க தலைவர் திரு ரவி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஜிஎஸ்டி கூட்டத்தில் வந்து ஹோட்டல்கள் மட்டுமல்ல, அனைத்து பொருட்களுக்குமே வரி குறைப்பு செஞ்சது மிகவும் வரவேற்கத்தக்கது. நல்லா எல்லாருமே ஹாப்பியாக சாப்பிட்றாங்க. ஏன்னா பதினெட்டு பர்சன்ட் அஞ்சு ஆனது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அது பர்டிகுலராக ஐஸ்கிரீம் வந்து குழந்தைங்க சாப்பிட்றது, பேக்கரியில் அவங்களும் குழந்தைங்க சாப்பிட்றது, ரொட்டி நான் அதெல்லாம் அதெல்லாம் இல்லாதங்கும் போது ஒரு பெரிய ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பரோட்டா சப்பாத்திக்கெல்லாம் டேக்ஸ் இல்லை, அப்புறம் பன்னீருக்கு டேக்ஸ் இல்லைங்கும் போது இட்லி தோசைக்கு டேக்ஸ் வருமா, அதையும் சீக்கிரமாக சரி பண்ணுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையுடன் மக்களுக்காக இந்த சேவையை செஞ்சதற்கு பாரத பிரதமர் அவர்களுக்கும் நிதி அமைச்சர் அவர்களுக்கும் எங்களை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும், அதற்கடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை ஆறாம் தேதியன்று டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை, தஞ்சை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் வானாதிராஜபுரத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் இன்று திறக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டத்தில் இல்லந்தோறும் சென்று மாற்றுத்திறனாளிகளை கண்டறிவதற்கான பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாக ஆட்சியர் திருமதி பொற்கொடி கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கள்ளத்துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் தாங்களாகவே முன்வந்து அவற்றை ஒப்படைப்பதற்கான விழிப்புணர்வு முகாம் வனத்துறை சார்பில் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டி சீனாவின் கோங்ஷுவில் இன்று தொடங்கியது. இந்தியா தனது முதல் ஆட்டத்தில் பதினொன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் தாய்லாந்தை வென்றது. மும்தாஸ் கான், உதிதா, பியூட்டி டுங்டுங் ஆகியோர் தலா இரண்டு கோல் அடித்தனர். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாக்ஷி மற்றும் சனமாச்சா சானு காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்து நான்கு கிலோ எடைப்பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் சாக்ஷி யுக்ரைனின் விக்டோரியாவையும், மகளிர் எழுபது கிலோ எடைப்பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் சனமாச்சா சானு டென்மார்க்கின் டிட்டோ ஃப்ராஸ்தோல்மையும் வென்றனர். கிராண்ட் சுவிஸ் செஸ் போட்டியின் முதல் சுற்று ஆட்டங்களில் இந்தியாவின் விதித் குஜராத்தி மற்றும் குகேஷ் தொம்மராஜு வெற்றி பெற்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகளிர் கல்விக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார்.
தமிழகத்தில் சாகர்மாலா திட்டத்தின் கீழ் தொன்னூற்று மூன்றாயிரத்து எழுநூற்று பதினைந்து கோடி ரூபாய் செலவில் வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். திமுகவிற்கு எதிரான கட்சிகள் ஓரணியில் திரள வேண்டியதன் அவசியத்தை பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா பதினொன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் தாய்லாந்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.